லாட்டரியில் 1804 கோடி ஜாக்பாட், ஒரே நொடியில் மாறிய வாழ்க்கை. யாருக்கு எங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரிட்டன்ல லாட்டரி குழுக்கள்ல அதிர்ஷ்டசாலி நபர் ஒருவருக்கு 1804 கோடி ரூபாய் ஜாக்பாட் அடிச்சிருக்கு. பிரிட்டன் வரலாற்றில் வெல்லப்பட்ட மூன்றாவது மிகப்பெரிய பரிசு தொகையா இது கணக்கிடப்பட்டிருக்கு. இங்கிலாந்துல யூரோ மில்லியன் ஜாக்பாட் லாட்டரியில அதிர்ஷ்டசாலியான ஒருத்தருக்கு இந்த கோடிக்கணக்கான ரூபாய் பரிசு அடிச்சிருக்கு. பிரிட்டனின் புகழ்பெற்ற லாட்டரிகளில் ஒன்று யூரோ மில்லியன் லாட்டரி. இதற்கான குலுக்கல் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. இதுல 0, 7, 11, 25, 31, 40 மற்றும் லக்கி ஸ்டார்ஸான 0, 9 மற்றும் 12 ஆகியவற்றை உள்ளடக்கிய வெற்றி எண்கள் ஜாக்பாட் பரிசு வென்றிருக்கு. அதன்படி 177 மில்லியன் பவுண்டுகள், அதாவது இந்திய மதிப்புல 1804 கோடி ரூபாய் அவருக்கு பரிசு விழுந்திருக்கு. இந்த லாட்டரியினுடைய முடிவுகளை அறிவித்த இதற்கு முன்பாக வெற்றி பெற்ற ஆன்டி காட்டர் இந்த பரிசு அந்த வெற்றியாளருடைய வாழ்க்கையை மொத்தமா மாத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த லாட்டரி கிடைச்சனால அவரு நாட்டினுடைய பணக்காரர்கள் பட்டியல்லையே இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ரெக்கார்டு எப்பவுமே இருக்கும். அதாவது நாட்டிலேயே மூன்றாவது பெரிய பரிசு தொகையை பெற்றவர் அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தக்காரராகவும் இவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி இவருக்கு ரொம்ப அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அற்புதமான பரிசை வழங்க நாங்க இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தயவு செய்து வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு 1800 கோடியை தூக்கி அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. பிரிட்டனோட ஹிஸ்டரியிலேயே இவ்வளவு பணத்தை லாட்டரியில வெற்றி பெற்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னா இல்லையா, இதுக்கு முன்னாடியே இப்படி நடந்திருக்கா. கடந்த 2022 ஜூலை மாதம் ஒருத்தருக்கு 195 மில்லியன் பவுண்ட்ஸ், அதாவது ஒரே லாட்டரியில ஒருத்தருக்கே 2000 கோடி ரூபாய் லாட்டரியில விழுந்திருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இது கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லப்படுது. பிரிட்டனோட ஹிஸ்டரியிலேயே மூணாவது மிகப்பெரிய லாட்டரி அமௌண்டா இது கன்சிடர் பண்ணப்படுது. இந்த பரிசு தொகையை வென்றது யார் அப்படிங்கிற தகவல்கள் இப்ப வரைக்கும் ரகசியமா வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரஷ்யா இறக்கிய அடுத்த அதிசக்தி வாய்ந்த ஆயுதம், அச்சத்தில் உக்ரைன். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சாத்தான் 2 அப்படின்னு எல்லாராலையும் அழைக்கப்படுற அணு ஆயுத ஏவுகணையை பயன்படுத்த அனுமதி வழங்கியிருக்காரு. உலகில மிகப்பெரிய பரப்பளவை கொண்ட ரஷ்யா அதிகார மையமா இருக்கு. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதிரி நாடுகளை அச்சமடைய செய்யுது. இதே போலதான் நாட்டோ அப்படிங்கிற கூட்டமைப்புல சேருவதற்கு உக்ரைன் முடிவு செய்தது. அதை விரும்பாத ரஷ்யா உக்ரைனை எச்சரிக்குது. இருந்தாலும் உக்ரைன் அதை கண்டுக்கல. இதனால ஆத்திரமடைந்த ரஷ்யா உக்ரைன் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போர் 3 ஆண்டுகளை கடந்தும் முடிவுக்கு வரல. அண்மையில் ரஷ்யா உக்ரைன் போர் 1000வது நாளை தாண்டியது. இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் பல இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி கடந்த ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு பயணம் செய்யறாரு. அப்போது போரை முடிவுக்கு கொண்டு வர அமைதி பேச்சுவார்த்தைக்கும் ஏற்பாடு செய்யறாரு. இருந்தாலும் ரஷ்யாவும் உக்ரைனும் தொடர்ந்து இப்ப வரைக்கும் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்த போர் இப்போதைக்கு முடிவுக்கு வருவது போல தெரியவில்லை. இதற்கிடையே அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட தொடங்கியிருக்கு. அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்க இருக்கார். அவர் அமெரிக்க அதிபரானால் ரஷ்யாவினுடைய போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே அண்மை காலங்கள்ல சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ரஷ்யா மீது தீவிர தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கினார். இதையடுத்து உக்ரைனும் தாக்குதல் நடத்தியது. இதனால் ஆத்திரமடைந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை பயன்படுத்த உத்தரவிட்டார். கடந்த வாரம் ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதல்ல உக்ரைனுடைய பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்திருக்கு. இந்த நிலையில உக்ரைனுக்கு 11 சிறிய நாடுகள் ஆதரவளித்துள்ளன. அந்த நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளன. இதற்கிடையே அமெரிக்காவும் சுமார் 3000 கோடியை உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. ஆயுதங்கள் வாங்குவதற்காக உக்ரைன் அதை பயன்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில கடந்த வாரம் கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகளை அனுப்பிய ரஷ்யா தற்போது அதை விட அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளை அனுப்ப இருப்பதாக நம்ம பார்த்திருக்கிறோம். கடந்த முறை அனுப்பினதுல அணு ஆயுதங்கள் எதுவும் வைத்து அனுப்பப்படல. ஆனா அப்பவே ரஷ்ய அதிபர் புதின் சொல்லி இருந்தாரு, இதுல அணு ஆயுதங்களையும் வைத்து இந்த ஏவுகணையை ஏவ முடியும், அதற்கான கெப்பாசிட்டி இதுல இருக்கு அப்படின்னு. அடுத்த முறை அதைத்தான் தன்னுடைய போர்ல பயன்படுத்த போவதாகவும் சொல்லியிருந்தாரு. இப்ப அதை செய்வதற்கு அனுமதி வழங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது உக்ரைனை மொத்தமாக அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்ற தகவல்கள்லாம் வெளிவருது. இன்னும் போரில் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன, அடுத்தடுத்த ஆயுதங்கள் என்ன பயன்படுத்தப்பட இருக்கு, இல்ல அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா அப்படின்ற நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.